சுரா கைட் பதினோராம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
கோவை செல்வபுரம் பகுதியில் பழைய டூ வீலர் ஷோரூம் நடத்தி வருபவர் தினேஷ். கடந்த டிசம்பர் பனிரெண்டாம் தேதி போலீஸ் உடையில் முப்பத்தி ஏழு வயது அம்பிகா தினேஷின் ஷோரூமுக்கு வந்தார். கோவை வெரைட்டி ஹால் போலீஸ் நிலையத்தில் ஏட்டாக இருக்கிறேன் என அறிமுகப்படுத்திக் கொண்டார். இருபதாயிரம் ரூபாய்க்கு ஸ்கூட்டி வாங்கினார். பதினைந்து தவணைகளில் பணத்தை கொடுப்பதாக சொன்னார். ஆதார் மற்றும் போலீஸ் ஐடி கார்டை கொடுத்து வண்டியை எடுத்துச் சென்றார். மூன்று மாதம் தவணை கட்டினார். அதன் பிறகு தவணை கட்டவில்லை. தினேஷ் போன் போட்டு நிலுவை தவணைகளை கட்டும்படி சொன்னார். அம்பிகா ஆவேசமானார். இஎம்ஐ கேட்டு போலீஸையே மிரட்டுறியா, உண்மையிலேயே கேஸ் ஃபைல் பண்றேன் பார் என கண்டபடி திட்டிவிட்டு போனை கட் செய்துள்ளார். விஷயத்தை சொல்லிவிட வேண்டியதுதான் என நினைத்து வெரைட்டி ஹால் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டரை பார்த்தார். ஏட்டம்மா, அம்பிகா மிரட்டுறாங்க சார்னு தினேஷ் சொன்னதும் அப்படி ஒரு போலீஸ் இங்க இல்லப்பா என குண்டு தூக்கி போட்டார் இன்ஸ்பெக்டர். பெண் போலீஸ் என சொல்லி ஸ்கூட்டியை வாங்கிச் சென்று ஏமாற்றியது அப்போதுதான் புரிந்தது. தினேஷ் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். போலீசாக நடித்தது கோவை பேரூரைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயது அம்பிகா என தெரிந்தது. அவரை போலீசார் கைது செய்தனர். மோசடிக்கு துணையாக இருந்த அம்பிகாவின் நண்பர் ரகுவையும் போலீசார் கைது செய்தனர். போலீஸ் உடையுடன் கோவையில் பல இடங்களில் பந்தா காட்டி அம்பிகா மாமூல் வசூலித்துள்ளார். ரகுவுடன் சேர்ந்து மோசடி வேலைகளை துணிந்து செய்துள்ளார் என போலீஸ் விசாரணையில் தெரியவந்தது. போலீஸ் போல நடித்து பல இடங்களில் பெண் கைவரிசை காட்டியது பற்றி கோவையில் பரபரப்பாக பேசப்படுகிறது.